Hi friends, welcome to Jeeva Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி நம்ம செய்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஐட்டம் நான் எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன், அப்புறம் அலோவேரா எடுத்திருக்கேன், கற்றாழை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து 4-5 காம்பு எடுத்திருக்கேன், மருதாணி கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு ஒத்த செம்பருத்தி எடுத்திருக்கேன், அப்புறம் செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை தவிர்த்து என்ன நான் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அரை நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அரை நெல்லிக்காய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்கு. அரை நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஒரு ஸ்கேல்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பொடுகு வராமையும் தடுக்கும். ஹேர் க்ரோத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வரத்துக்கு உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு ஹேர் ஃபாலை வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுடைய ஹேர் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவும் நல்லா ஷைனிங்காகவும் வரத்துக்கு வந்து இந்த வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணுது நம்ம ஸ்கேல்புக்கு. அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளோடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர்ல நமக்கு வந்து ஹேர் ஃபால், இதுவும் வந்து ஹேர் ஃபாலை வந்து நல்லா ப்ரிவென்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி நமக்கு தின் ஹேர் இருந்ததுன்னா அது வந்து அந்த ஹேர் வந்து நமக்கு கொட்டாமல் அந்த ஹேர் வந்து நமக்கு அகைன் வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஹேர் வந்து நல்லா டேமேஜ் ஆகி இருக்கு, அந்த ஹேர் கண்டிப்பாக நம்ம கட் பண்ணி போடணும்னா நமக்கு அது வேணாம். இந்த கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுறதுனால அது வந்து என்ன பண்ணுதுன்னா டேமேஜை கம்மி பண்ணிட்டு நமக்கு அந்த ஹேரையும் வந்து நல்லா புதுசாக மறுபடியும் வளர ஆரம்பிக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து கருப்பு எள்ளு யூஸ் ஆகுது. ஆலோவேரா ஜெல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேல்பில் வந்து வந்து ட்ரைனஸ் வரதுனால தான் நமக்கு அதிகமாக வந்து ஹேர் ஃபாலே வரும் நமக்கு. ஸோ நமக்கு வந்து அதனால தான் ஆயில் வைக்க சொல்லுவாங்க, தலைக்கு ஊற்ற சொல்லுவாங்க. நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து போட்டு ஆலோவேரா நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம ஸ்கேல்பும் சரி நமக்கு ஹேரும் சரி அந்த ஈரப்பதம், ஹேருக்கு தேவையான ஸ்கேல்புக்கு தேவையான ஈரப்பதத்தை வந்து இந்த ஆலோவேரா ஜெல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹேர் வந்து கொஞ்சம் திக்காகவும் வளர ஆரம்பிக்கும். எப்பவுமே ஸ்கேல்பை வந்து ஒரு குளிர்ச்சி பதமாகவே நமக்கு வச்சிருக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக நமக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து வராது. எப்போ நமக்கு ஸ்கேல்ப் வந்து நல்லா ட்ரை ஆகுதோ அந்த டைமில் தான் நமக்கு கண்டிப்பாக டேண்ட்ரஃபும் வர செய்யும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஹேர் ஃபாலும் அதிகமாக ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்ரலாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இது. நமக்கு வந்து அம்மாவும் சரி, நமக்கு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களும் சரி அதிகமாக வந்து கருவேப்பிலை வந்தால் தூக்கி போடாத, அதை சாப்பிடு, அதில் நிறைய வந்து அயன் கண்டென்ட் இருக்குது. இதை நம்ம சாப்பிட சாப்பிட இது அயன் கண்டென்ட் மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் க்ரோத் வந்து நல்லாவும் இருக்கும், ஹேர் ஃபால் ரொம்ப ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் வந்து நமக்கு நல்லா பிளாக்காகவும் திக்காகவும் லாங்காகவும் வளர்றதுக்கு வந்து இந்த கருவேப்பிலை வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணின்றது வந்து ஹென்னா லீஃப். இந்த ஹென்னா லீஃப் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கையளவு, சின்ன கையளவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் கலர் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க.
இது வந்து இதோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து ஹேர் க்ரோத்தை நமக்கு நல்லா வளர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு வந்து ட்ரை ஹேர் இருக்குது, நமக்கு என்னதான் எண்ணெய் வச்சாலும் நமக்கு வந்து ஹேர் வந்து ஒரு மாதிரி ரஃபாகவே இருக்குது அப்படின்னா நமக்கு இது என்ன ஆகும்னா அந்த ட்ரை ஹேரை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து ஸ்மூத் ஹேரை கொடுக்கும். நமக்கு ஹேர் வந்து அந்த அளவுக்கு ட்ரை ஹேர் இருந்தால் கூட அதிகமாக நமக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னதான் எண்ணெய் வச்சாலுமே. அதனால வந்து இது என்ன பண்ணணும்னா ஹேரை வந்து ஸ்மூத்தன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டேண்ட்ரஃப் வரதையும் வந்து நமக்கு ப்ரிவென்ட் பண்ணும். டேண்ட்ரஃப் இருந்தாலும் நமக்கு அதை வந்து சரி பண்ணி விடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். இந்த செம்பருத்தி வந்து நான் ஒத்த செம்பருத்தி எடுத்திருக்கேன். நீங்கள் அடர்த்தி கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. இதோடைய பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேரோட வந்து ரூட்டை, அதாவது முடியோட வேரை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணும். இன்னொன்று என்னன்னா முக்கியமானது, நமக்கு இப்போ வந்து சின்ன வயசுலேயே நமக்கு நிறைய பேருக்கு வந்து ஒயிட் ஹேர் வர ஆரம்பிக்குது, இளநரை வர ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த செம்பருத்தி பூ ஆயில் நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த ஒயிட் ஹேர் வரதை வந்து நமக்கு ப்ரிவென்ட் பண்ணும். அதுக்கப்புறம் இல்லாமல் ஆஸ் யூஷுவல் வந்து இதுவும் வந்து ஹேர் ஃபாலை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு ஹேர் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்து வந்து செம்பருத்தி இலை. இதை வந்து செம்பருத்தி இலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட யூஸ் வந்து இது வந்து நல்லா ஹேரோட கலர் நல்லா கொடுக்கும், நல்லா பிளாக் ஹேர் நமக்கு கொடுக்கும், லென்த்தாகவும் வளர வைக்கும். ஆஸ் யூஷுவல் ஹேர் ஃபாலை வந்து இதுவும் ப்ரிவென்ட் பண்ணும். செம்பருத்தி இலையை வந்து நீங்கள் எண்ணெயாக மட்டும் யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஹேர் பாத் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னா நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிட்டு ஹேர் செம்பருத்தி இலையாக இருந்தாலும் ஓகே, செம்பருத்தி பூவாக இருந்தாலும் ஓகே, இதில் இருக்க எந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நீங்கள் வந்து ஆயிலாக ரெடி பண்ணி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து டெய்லி இருக்காதுன்னா நீங்கள் என்ன பண்ணால் தனித்தனியாக வந்து பேஸ்ட் பண்ணி நம்ம ஹேரில் போட்டு நம்ம வந்து அதை ஹேர் பாத் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம தலையில் போட்டு ஊற வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் ஹேர் பாத் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும் நமக்கு. வெந்தயம் மாதிரி நம்ம ஹேருக்கு வந்து நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். ஸோ ஆப்வியஸ்லி நமக்கு வந்து இப்போ வந்து ஹேர் ஃபாலை வந்து ப்ரிவென்ட் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin A, vitamin E, vitamin D இருக்கிறதுனால இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு, நமக்கு ஹேர் ஃபாலுக்கு, டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்குலாம் இது ரொம்ப ப்ரிவென்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது முக்கியமான விஷயம் பண்ணுது, நம்ம வந்து நம்ம ஸ்கேல்பில் வந்து கிருமி நாசினியாக நமக்கு வந்து இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து யூஸ் ஆகுது. நீங்கள் பெரிய வெங்காயம் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சின்ன வெங்காயம் எடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து நமக்கு யூஸ். ஸோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த வெந்தயத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் வந்து அப்படியே தான் எடுத்திருக்கேன் வெந்தயம். நீங்கள் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு அந்த வெந்தயை வந்து ஊறின வெந்தயத்தோட நம்ம எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த வெந்தயத்தை எடுத்து நீங்கள் அரைச்சி அதை தலையில் ஊற வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் கூட ஹேர் பாத் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கருவேப்பிலையும் சரி, மருதாணி போட்டுறாதீங்க, கலர் நமக்கு லைட்டாக சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து எதனா ஒன்று கூட மிக்ஸ் பண்ணி மருதாணி போட்டுக்கோங்க. இலையா இருக்கட்டும், செம்பருத்தி பூவாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், அலோவேராவாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஹேர் பேக் மாதிரி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஹெட் பாத் பண்ணிங்கன்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம செய்முறை எப்படின்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. நான் கோகோனட் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ml coconut oil எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நான் பேக்கெட்டில் வாங்கின விபிடி ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் அரைச்சி ஆல்ரெடி வந்து செக்கு எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா அந்த எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் காஞ்சோடனே நான் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அதுக்கப்புறம் மருதாணி இலை போட்டுக்கிறேன்.
நான் என்ன பண்ணியிருக்கேன்னா செம்பருத்தி இலையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிடுறேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாதீங்க நமக்கு, ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரம் தீஞ்சிரும். நம்ம இப்படியே வச்சு சிம்லேயே வந்து வச்சாதான் நமக்கு அதில் இருக்க சாறு வந்து நமக்கு நல்லா அந்த எண்ணெயில் இறங்கும். செம்பருத்தி பூ போட்டுப்பேன். நீங்கள் காஞ்ச செம்பருத்தி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதனால் நான் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிருக்கேன். வெங்காயத்தை நீங்கள் மசிச்சு கூட போட்டுக்கலாம். மசிச்சு போட்டிங்கன்னா அது ரொம்ப நேரம் எண்ணெய் இழுக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக ஆயில் வெங்காயம் மட்டும் வச்சு நீங்கள் ஆயில் பண்ணும்போது அப்போ மசிச்சு கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அலோவேரா ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் நான் வெந்தயத்தை எள்ளு போடலன்னா நமக்கு முதலே போட்டால் நமக்கு தீஞ்சிரும். அதுக்காக தான் நான் கடைசியாக வெந்தயத்தை போடுறேன். அலோவேரா நல்லா வந்து நமக்கு சுருண்டு வரட்டும், அதுக்காக தான் நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நமக்கு ஆலோவேரா ஜெல்லு எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா எண்ணெயில் சுருண்டு வந்துடுச்சு. பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் க்ரீன் கலராக போட்டேன், என்ன கலரில் வந்துருக்கு பாருங்க. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக நம்ம போட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்து உள்ளே இருக்க அந்த ஜெல்லு வந்து எண்ணெயோட மிங்கிள் ஆகிடும். நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டால் நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து மிங்கிள் ஆகாது. அதனால சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக வெறும் ஆலோவேரா, கருவேப்பிலை எப்படி நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆலோவேரா கிடச்சா வெறும் ஆலோவேரா ஜெல்லை வச்சு கூட நீங்கள் வந்து ஹேர் ஆயில் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெந்தயம் எள்ளு ரெண்டுத்தையும் போட்டுக்கிறேன். சிம்மிலேயே வச்சு பண்ணுங்க, ஹை ஃப்ளேமில் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க, தீஞ்சிரும். அப்புறம் கருத்துச்சுன்னா கருகி போச்சுன்னா நமக்கு எண்ணெயும் வீணாயிடும், அப்புறம் எல்லா ஐட்டமும் நமக்கு வேஸ்ட் ஆகிடும். நமக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு. நான் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டேன். நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1 ஹவருக்கு நம்ம இதை எதுவும் பண்ணாமல் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை ஃபில்டர் பண்ணி ஆயில் மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆயில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதையும் நம்ம கடைசியாக நான் சொல்கிறேன். ஆஃப் பண்ணிடலாம்.
ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 1 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி வச்சு நம்ம அதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து தனியாக வந்து ஃபில்டர் வச்சு கூட பண்ணிக்கலாம். வெள்ளை துணியில் பண்ணிங்கன்னா, அதாவது ஒரு கிளாத் வச்சு பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த மீதி வந்து அந்த சக்கை வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து மீதி கிடைக்கும். நம்ம அதை என்ன பண்ணணும்னா திருப்பி எண்ணெய் ஊற்றி அதை சூடு பண்ணி ஹீட் பண்ணி நம்ம அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா நல்லா இதில் போட்டு புழிஞ்சி ஆயிலை மட்டும் எடுத்துட்டு மீதியை வந்து நம்ம தலையில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹெட் பாத் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதை இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு இப்போ ஆயில். இந்த ஆயிலை வந்து ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து தலையில் நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மைல்டாக வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்கேல்பில் வந்து ஓரளவுக்கு தாங்குற அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து பிரித்து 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 நம்ம வந்து ஒரு சின்ன காட்டன் வச்சு இல்லை கையில் எடுத்து நம்ம வந்து நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி வேர்கிட்ட வந்து நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா ஹேர் க்ரோத் இருக்கும். ஃபைனலி நமக்கு வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம தயாரிச்சிட்டோம். இப்போ நீங்கள் இதை வந்து ரெகுலராக நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் 8 இன்க்ரீடியன்ட் வச்சு நான் பண்ணேன். நீங்கள் வந்து அது கிடைக்கலனா அதில் இருக்கிற எதனா ஒன்று நமக்கு கிடைச்சா கூட அதை வச்சு யூஸ் பண்ணி ஹேர் ஆயில் பண்ணி பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து தேவையான சத்தை கொடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான் நான் எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதாவது எல்லா இன்க்ரீடியண்ட்டும் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அதில் எதனா ஒன்று நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு கூட நீங்கள் வந்து ஹேர் ஆயில் தயாரித்து நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் இருக்கும். ஸோ நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை கண்டினியூஸாக இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you friends.